நமது ஆலங்குளம் கிராமத்தில் ஸ்ரீ வைரநாச்சி அம்மன் கும்பாசே முன்னிட்டு இன்று இரவு எட்டு மணிக்கு ஊர் மந்தையில மாவட்ட சிங்கம் நவரச நாயகன் நடித்த அமரன் திரைப்படம் திரையிடப்படுகிறது என்பதை விழா கமிட்டி சார்பாக தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது என்னடா விஜயா பேரை கேட்டாலே அவ வீட்டு பக்கம் போ பயப்படுவாங்க நீ என்னன்னா அவ வீட்டுக்கே போய் அவளுக்கே உயிர் பயத்தை காட்டியிருக்கியே உனக்குலாம் பயமே இல்லையாடா பயமா எனக்கா தப்பு பண்ண தான் பாய் பண்ணும் தப்பு தப்புன்னு தெரிஞ்சு தட்டி கேட்க மாதிரி இருக்கா பாரு அவளாம் ஆம்பளா கிடையாது நானும் ஆம்பளடா நானும் எவனுக்கா பாய் பண்ணோம் அத்தாடி உன்ன மாதிரி ஒரு வீரமான படத்துல தான்டா பாத்திருக்கேன் ஆனா இப்போ நேரம் பக்கையில என்ன பேசுறதுன்னே எனக்கு தெரியலடா சரி சரி என்ன பொங்கல் போதும் வந்துட்டான்னு பாத்துறப்போ இங்கே வந்துடுறேன் போடா வந்த பாத்தாட்டு மகண்டாந்தாண்டா அவரங்காட்டுக்காரா நீங்க எல்லாம் ரோசத்துக்கு தாண்டா அருவாவை தூக்குவீங்க நாங்க பகன் வந்து அடையாளம் தெரியாம அழிக்கிறது ஆடி மாசம் கூட அக்காவை உள்ளே வரும் அப்படிப்பட்ட எங்க அக்காவை தைரியம் கழுத்துல கத்திய வச்சிருப்ப

പോലെ കൂടി പോകേണ്ട

பொம்பளளோ என்னளதோ பண்ணே என்ன விட்டு போறே எப்பற வளத்துற திதி போறன வர பட்டன் சட்டி பாரியா தெறிச்சு நறுமா. மா குடுத கார்பாலல ரத்துவா ஓடுதே. டேய், 나பு புள்ளைய கறு வர்தவ உன ஊத்தறானே வரக்கூடாது. ஊத்தறானே வரக்கூடாது. ஏறி ஓடு மட்ட. ஏறி ஓடு மட்டக்கோ. ஏறி ஓடு மட்ட. மாப்ளே. மாப்ளே, மாப்ளே. மாப்ளே இதுதே.

சார் சொல்லுங்க பாண்டியன் சார் கொலை சம்பந்தப்பட்ட அக்யூஸ்ட் மேல செக்ஷன் திருநாட் செக்ஷன் திருநாட்டு நாட்டில் எஃப்ஐஆர் ரெடி பண்ணலாமா சார் ஓகே எஃப்ஐஆர் ரெடி பண்ணிக்கலாம் சிவகங்கை மாவட்டம் ஆவரங்காடு கீழத்திருவை சேர்ந்த கந்தசாமி சேர்வையின் மகன் வேங்கை என்பவன் பனையூரை சேர்ந்த கருவா கண்ணன் மகள் பிரியாவை ஒருதலை பட்சமாக காதலித்து வந்துள்ளார் பலமுறை முறை அந்த பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அந்த பெண்ணை தகாத வார்த்தையால் பேசியுள்ளான் மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலை செய்ய முயற்சிக்கும் போது அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் அந்த பெண்ணை காப்பாற்றியுள்ளார்கள் தான் பெற்ற மகள் இப்படி இருப்பதை கண்ணன் பிரியாவிடம் கேட்டறிந்தான் அந்த பெண் தந்தையிடம் நடந்ததை சொல்லி கதறி அழுததால் கோவப்பட்ட கருவா கண்ணன் வேங்கையை தட்டி கேட்க நண்பர் பிச்சையுடன் சென்றுள்ளான் சென்ற இடத்தில் வேங்கைக்கும் கருவா கண்ணன் தரப்பிற்கும் பெரிய தகராறு முற்றியது இதில் கருவா கண்ணனை வேங்கை மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து வெட்ட முற்படும் போது கருவா கண்ணனுடைய நண்பன் கருவா கண்ணனை காப்பாற்றும் நோக்கத்தில் வேங்கையின் கையில் இருந்த கத்தியை பிடுங்கி வேங்கையனை வெட்டி கொண்டு விட்டான் செம டேய் நீங்க எல்லாம் அருவல் தூக்குறத விட்டுட்டு சினிமா கதை எழுதலாம் இருக்கட்டும் தெரிஞ்சுக்கலான்னு கேக்குறேன் வேங்கனை எதுக்கு வெட்டினீங்க அவ்வளவுதான் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எந்த கம்பெனி காட்டாது